ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, சில பேர் தமிழைனை வச்சே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, ஹைதராபாத்தில் நம்ம ஊர் கோவிலும் இருக்குங்க. நம்ம ஊர் கோவில்னால் முக்கியமான கோவில் வந்து முருகர் கோவில் தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே ஹைதராபாத்தில் இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான கோவிலுங்க. ரொம்பவும் ஃபேமஸான கோவில். தெரியாதவங்க சில பேரும் இருப்பாங்க. ஸோ இந்த கோவிலை பற்றிய டீட்டெயில்ஸை நான் வீடியோவில் கண்டினியூஸாக சொல்கிறேங்க. இந்த கோவில் பேர் கேட்டிங்கன்னா, இந்த கோவிலோட பேர் வந்து கந்தகிரி கோவில். ஸோ பார்த்தீங்கன்னா இது எங்கே இருக்குது, கோவிலுக்கு எப்படி போகணுன்னு நான் டீட்டெயிலாக சொல்கிறேங்க. மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இப்போ கிளம்பியாச்சுங்க. ஸோ நாங்கள் இங்கே எந்த கோயிலுக்கு போனாலும் மார்னிங்கே கிளம்பிடுவோங்க. இப்போ என்னென்னா நாங்கள் ஆட்டோவில் தான் போயிட்டுருக்கோம். வீடியோவை நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். கோயிலை பற்றியே நிறைய விஷயம் நான் சொல்கிறேன் வீடியோவில். இப்போ பார்த்தீங்கன்னா கோவில் கிட்ட தாங்க வந்துட்டோம். இங்கே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதாங்க வந்து கோயிலுக்குள்ளே போகிற ரோடு. ஸோ இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது கீழே பார்த்தீங்கன்னா கடைங்களும் நிறைய கடைங்க இருக்குது. ஸோ நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு தேங்காய் பழம்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தீபம் போடணுன்னா நெய் தீபமும் விற்கிறாங்க. ஸோ நாங்கள் அர்ச்சனை பண்ணுறதுக்கு பழம் தீபம்லாம் வாங்கியாச்சுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு இதுதாங்க. இப்போ நாங்கள் உள்ளே தாங்க போக போகிறோம். உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா படிக்கட்டுங்க வருங்க. ஸோ மேலே ஏறி போனால் தான் இப்போ நீங்கள் பார்க்குற இடம்லாம் வருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மேலே வந்தாச்சுங்க. மேலே வந்தோடனே பாருங்கள், இந்த இடம் பாருங்கள், எல்லா சாமிங்களும் இருப்பாங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, படிக்கட்டு ஏற முடியலன்னா, சப்போஸ் பெரியவங்க யாருன்னா இருந்தாங்க அவங்களால படிக்கட்டு ஏற முடியலன்னா கோவிலில் லிஃப்ட் வசதியும் இருக்குங்க. ஸோ லிஃப்டில் வந்து பெரியவங்க தான் ஏறணும்னு இல்லை, யார் வேணாலும் ஏறி வரலாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸ்டெப்லேயே ஏறி வந்துட்டோம். ஸோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த மாதிரி தான் வருவோம். ஸோ இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்லேயே ஏறி வந்துட்டோங்க. என்னென்னா வந்து ஆல்ரெடி நாங்கள் ஒரு 2-3 வாட்டி இந்த கோவிலுக்கு வந்திருக்கோங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வாட்டி வந்திருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா தீபம் நெய் தீபம் ஏற்றுறதுக்கு இந்த மாதிரி வசதியும் இருக்குங்க. செப்ரேட்டாக ஒரு ட்ரே மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அதை எடுத்து நம்ம வந்து பூஜைலாம் பண்ணோன்னா பண்ணிவிட்டு நம்ம தீபம் ஏற்றிக்கலாங்க. அர்ச்சனை டிக்கெட் கொடுக்குற இடமும் மேலேயே தான் இருக்குது. நாங்கள் வந்த உடனே அர்ச்சனை டிக்கெட் வாங்கிட்டோங்க. நீங்கள் வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். இந்த கந்தகிரி கோவில் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பத்மநாத நகர். ஸோ அந்த ஏரியாவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இருக்குங்க. ஸோ ஏதாவது டவுட்டுனா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற கடவுள் தாங்க கந்தகிரி கடவுள்.
ஆ?
இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல விழுந்து கும்பிடணும்னு சொல்லிட்டு சிம்பிள் மாதிரி போட்டிருப்பாங்க, ஆள் விழுந்து கும்பிட்ற மாதிரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரித்திக் தாங்க விழுந்து கும்பிட்டுட்ருக்கான். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கோவிலில் வந்து நம்ம தமிழ் மொழியும் பார்க்கலாங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் லாங்குவேஜும் எழுதியிருப்பாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கீழே தாங்க இறங்கிட்டுருக்கோம். அந்த சைடாக பார்த்தீங்கன்னா மேலே போகிற மாதிரி இருக்கும், இன்னொரு சைடு வந்து கீழே இறங்குற மாதிரி இருக்குங்க. அங்கே வந்து பிரசாதம் கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி பொங்கல், வெண்பொங்கல் கிடச்சிதுங்க. ஸோ டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. உங்களுக்கும் கோயில் பிரசாதம் பிடிக்கும்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ பார்த்திங்கன்னா பிரசாதமும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து பக்கத்துலேயே வந்து இன்னொரு மண்டபம் மாதிரி இருக்குங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா கோவில் தான். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க கோவிலுக்கும் போயிட்டு வந்துடுங்க. பக்கத்துலனா அந்த கோவிலை ஒட்டியே தாங்க இன்னொரு கோவிலும் இருக்கும். ஸோ சில பேருக்கு வந்து தெரியாமல் கூட இருக்கலாம், வேற ஒரு இடமா நினச்சிடலாம். ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பிரசாதம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு தாங்க போக போகிறோம். கோவிலில் நிறைய பேர் பிறந்த கை குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து வேண்டுதல் இருந்திருக்கும் போல். நாங்களும் வந்து ரித்திக்கு பிறக்காத முன்னாடி இந்த கோவிலில் வேண்டுதல் வச்சோங்க. ரித்திக் பிறந்த உடனே அவனுக்கு தூக்கிட்டு வரோம்னு சொல்லிட்டு. ஸோ ரித்திக் வந்து பிறந்துட்ட பின்னாடி இங்கே இந்த ஊருக்கு வந்துட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து நாங்களாம் இந்த கோயிலுக்கு வந்தோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து ரொம்பவே ஃபேமஸான கோயில். இந்த ஊரில் தமிழ்காரங்க இருந்தால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வராமல் இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த கோயில் எங்கே இருக்குது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேங்க. ஸோ இங்கே பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ பக்கத்தில் இருக்க அந்த கோவிலுக்கு தாங்க போக போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. நம்ம தமிழ்நாட்டில் கோயிலுக்கு போன மாதிரியே இருந்துச்சுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா என்ன கடவுள் இருக்காருன்னா ஆஞ்சநேயர் தாங்க இருக்கார்.
ஜெய் ஸ்ரீராம். நான் சுற்றி வரான் போமா.
ஸோ பாருங்கள் நீங்கள் வீடியோ கண்டினியூஸாக.
சுவாமி.
இந்த இடம் எங்கே இருக்குன்னா ஒரு ஷாப்பு தாங்க. நம்ம கோவில்லேருந்து கீழே இறங்கி வந்தோம்ல, அதுக்கு வந்து ரைட் ஹேண்ட் சைடே வந்து இந்த ஷாப் இருக்குங்க. இந்த ஷாப்பில் என்னென்ன பொருள் கிடைக்கும்னா சாமி சம்மந்தமான புக்குங்க எல்லாமே கிடைக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பூஜை செய்ய என்னென்ன பொருள் தேவையோ அது எல்லாமே இங்கே கிடைக்குங்க. நாங்கள் இங்கே எதுக்கு வந்திருக்கோன்னா இந்த ஷாப்பில் ஆல்ரெடி நாங்கள் வாங்கியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சாம்பிராணி ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா கப்பு சாம்பிராணி வாங்க தான் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சில பொருளெல்லாம் வாங்கியாச்சுங்க. ஸோ இப்போ வாங்கிட்டு இப்போ வெளியில தாங்க வந்துட்ருக்கோம். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு ஹோட்டல் இருக்கும். எப்பயுமே நாங்கள் இங்கே வந்தோன்னா அந்த ஹோட்டலில் தான் போய் சாப்பிடுவோங்க. ஸோ ஓப்பன் பிளேஸ் தான். டிஃபன் ஐட்டம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அங்கே தாங்க வந்திருக்கோம். எப்பயும் போல் பசங்களுக்கு பிடிச்ச உளுத்த வடை வாங்கிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நானும் வந்து எனக்கு இட்லி மட்டும் போதும்னு அது வாங்கிட்டாங்க. ஸோ இப்போ நாங்கள் எல்லாம் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பணுங்க. இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ ஆட்டோ தாங்க பிடிச்சிட்டோம். மார்னிங் பார்த்தீங்கன்னா மோடமாக இருந்தது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 11:30 ஆகும். நல்லாவே வெயில் அடிக்குதுங்க. ஸோ இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டு அதுக்கப்புறமா என்ன லஞ்சு செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.